வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உன் வாழ்வில் நடப்பதற்கெல்லாம் விதி என்று ஒரு பெயரிட்டு எதையும் நீ விட்டுவிடாதே. இறைவனிடம் தொடர்ந்து பிரார்த்தனை செய். விதிவிலக்கு என்று எல்லாவற்றிற்கும் ஒன்று உள்ளது. எந்த விதியும் எழுதப்பட்டதோடு நிற்பதில்லை. அதை மாற்றும் வழிகளை இறைவன் படைத்து கொண்டுதான் இருக்கிறான். ஆம் தங்கமே, உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இல்லை என்றாலுமே கூட நீ தொடர்ந்து போராடும் போதும் தொடர்ந்து பிரார்த்தனை செய்வதன் மூலமாகவும் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகள் உனக்கு காண்பிக்கப்படும். ஒவ்வொரு நொடியும் நம்பிக்கையோடே இரு. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நினைவில் வைத்துக்கொள். நீ செதுக்கப்படுகிறாய், உருவாக்கப்படுகிறாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூற பழகிக்கொள். புன்னகையுடன் எது வந்தாலும் ஏற்றுக்கொள். எல்லாவற்றையும் ஒரு கை பார்த்து விடலாம் என்ற நம்பிக்கையுடனே வாழ பழகிக்கொள். உன் வாழ்வில் நடப்பதெல்லாம் நான் உனக்கு தருவது தானே. அது அன்பென்றாலும் ஆசீர்வாதம் என்றாலும் சோதனைகள் என்றாலும் எல்லாமும் நானாக பார்த்து உனக்கு தருவது தான். எனவே நான் கொடுப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து நான் கொடுப்பதை பக்தியோடும் அடக்கத்தோடும் அன்போடும் வாங்கிக்கொள். இழந்தவற்றையே நினைத்து கொண்டிருந்தால் இப்பொழுது இருப்பதையும் இழக்க நேரிடலாம். விழும் பூக்களுக்காக மரம் கவலைப்படுவதில்லை. புதிய பூக்களுக்கு உணவளிப்பதில்தானே எப்பொழுதும் ஆர்வமாக உள்ளது. வாழ்க்கை என்பது நாம் இதுவரை இழந்தவற்றிற்காக அல்ல, இன்னும் பெறக்கூடியவற்றிற்கானதாகும். எனவே இழந்தவற்றை பற்றி யோசிப்பதை இன்றோடு நிறுத்திவிடு. உன்னை புறம் பேசுகிறார்கள், விமர்சிக்கிறார்கள் என்றெல்லாம் உன் கவனத்தை சிதறவிடாதே. நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என் மனதை அறிந்து கொள்ளவில்லை என்றெல்லாம் தேங்கி நின்று விடாதே. எவர் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ இங்கு வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை வாழதானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல.
எனவே உன்னை புரிந்து கொண்டால் அது போதும் செல்லமே. மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உன் காலத்தை வீணடிக்காதே. வீண் வாதமும் விதண்டாவாதமும் செய்பவர்களுடன் நீயும் வாதிட்டு கொண்டு இருக்காதே. அவர்களுக்கு சரியான பதில் மௌனம்தான். தான் சொல்வதே சரியென வாதாடுபவர்கள் உறவுகளை இழக்க நினைப்பவர்கள். மௌனமே இவர்களுக்கு சிறந்த பதில். பேசாமல் கேட்டுக்கொண்டு மௌனமாக இருப்பவர்கள் உறவுகளை வெல்பவர்கள். இப்பொழுது சொல், நீ வெல்ல போகிறாயா அல்லது இழக்கப் போகிறாயா? முடிவு உன் கையில் உள்ளது. கவனமாக இரு. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.